ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமக. ஸ்ரீ மாத்ரே நமக. ஓம் தத் சத் குரு பரபிரம்மனே நமக. ஸ்ரீமத் சிதம்பர சுவாமிகள் திருவடிகளே சரணம். திருப்போரூர் கந்த சுவாமிக்கு அரோகரா. ஸ்ரீ வஜ்ராயுதம் வேல் முருகனுக்கு அரோகரா.
அப்புறம்ப்பா மந்திரம் சொல்லிட்டு தூங்கினேன். தூங்கிட்டு என்னால் எப்படி சொல்கிறது, 5.5 நாளும் உடம்பு அப்படியே ஒரு வலிப்பா, என்னால் எந்திரிக்கவே முடியலை. டைம் பார்க்குறேன், மணி 5:28 இருந்துச்சு. என்னால் எந்திரிக்கவே முடியல. அப்படி ஒரு எப்படி சொல்கிறது, உடம்பு இத்தனை நாள் இல்லாத மாதிரி ஒரு வலி எனக்கு இருந்துச்சுப்பா.
சார், நான் எப்பயும் போல் இன்றைக்கி காலையில் பூஜை பண்ணேன் சார். காலையில் உட்காந்து மெடிடேஷன் பண்ணிகிட்டு இருக்கும்போது எனக்கு ஒரு ஃபீல், அப்படியே இந்த புருவ மத்தியெல்லாம் ஒரு மாதிரி துடிக்கிற மாதிரி, அப்புறம் தலை உச்சந்தலையிலேருந்து அப்படியே ஜிவ்வுன்னு உச்சந்தலை ஃபுல்லாக இழுக்கிற மாதிரி அது ஒரு ஃபீல். அது ஏன்னே தெரில சார்.
வாழ்க்கையில சலிப்படையக்கூடிய வாழ்க்கையில தம்பி இது இல்லை வாழ்க்கைன்னு நம்மளை கைப்பிடிச்சு சுவாமிகிட்ட கூட்டிட்டு போய் உண்மையான வாழ்க்கை எது அப்படின்னா முருகனை கண்ணுக்கு கண்ணா பார்த்து அவருடைய நாமத்தை வாயில கண்ணீர் மல்க அரோகரா முருகான்னு சொல்லும் போது ரெண்டு சொட்டு கண்ணீர் வரும். அந்த செல்ஃப் ரியலைசேஷன் வரும். அந்த நொடி, அந்த ஒரே ஒரு நொடி தான். அதில் எந்த விதமான கள்ளங்கபடம் இல்லை, எந்த விதமான ஏக்கம் இல்லை, எந்த விதமான ஒரு சலனம் இல்லை, கவலை இல்லை, துக்கம் இல்லை. ஆனால் அதையெல்லாம் தாண்டிய ஒரு நிலை, அந்த நிலையை கொடுக்கக்கூடிய ஒரே கடவுள் முருகன் மட்டும்தான். அதனால தான் இன்னைக்கு எந்த கோவிலுக்கு போனாலும் நிறையா பேர் சொல்றது என்னன்னா, நான் உட்பட முருகனை போய் பார்த்தோன்னா காரணம் இல்லாமல் கண்ணீர் வருது. ஏன் வருது காரணம் இல்லாம? காரணமின்றி கண்ணீர் வரும் உன் கருணை முகங்கள் கண்டான்.
ஓம் சிவாய நம. குருவே துணை. முருகா சரணம். நான் முருகன். ஆன்மீக நண்பர்களுக்கும் முருக பக்தர்களுக்கும் வணக்கம். இப்போ நிறைய மக்கள் நம்ம குருநாதர் படத்தையும் மந்திரத்தையும் வச்சு விபூதி மந்திர தவ வழிபாடு பண்ணிட்டு இருக்காங்க. இதுல நிறைய மக்கள் கேட்குற கேள்வி, அதேமாதிரி இன்னும் நிறைய பேர் கேட்காமலே அவங்களுக்கு இந்த மாதிரி ஒன்று நடக்கும். அது என்ன அப்படிங்கிறதுக்காண்டி தான் புரிய வைக்கிறதுக்கு தான் இந்த காணொளி.
ஓம் தத் சத் குரு பரபிரம்மனே நமக. ஸ்ரீமத் சிதம்பர சுவாமிகள் திருவடிகள் சரணம். திருப்போரூர் கந்தசுவாமிக்கு அரோகரா. வஜ்ரவேல் முருகனுக்கு அரோகரா. ஐயா, நான் 2-3 நாளாக நானாக எழுந்துக்கிறேன் விடிய காலையில். இந்த மந்திரம் சொல்லும்போது என்னை அறியாமலே என்னுடைய உடம்பு வந்து ஆடுற மாதிரி ஃபீல் ஆகுது ஐயா. அது எதனாலன்னு சொல்ல முடியுமா?
நீங்கள் குருநாதரை நீங்கள் இப்போ அந்த மந்திரத்தையும் படத்தையும் வச்சு நீங்கள் விளக்கேற்றி வழிபாடு பண்ணுறீங்க. இப்போ ராத்திரி விபூதி பூசிட்டு நீங்கள் தூங்குறீங்க. தூங்கச்சில உங்களுக்கு இது வரைக்கும் நடக்காத ஒரு அதிசயம் நடந்துட்டு இருக்கும். என்னென்னா உங்கள் உடம்பும் மனசும் அன்னைக்கு தூங்க முடியாத ஒரு சிரமத்தில் இருக்கும். உடம்புலையும் மனசுலையும் ஒரு வைப்ரேஷன் ஒன்று இருந்துகிட்டே இருக்கும். அது உங்களை அறியாமலே இருக்கும். ஒழுங்கா தூங்க முடியாமல் இருக்கும்.
அப்போ நீங்கள் அதை நினச்சி பயந்துடாதீங்க. நீங்கள் உடனே எந்திரிச்சு நம்ம குருநாதர் விபூதியை எடுத்து குருவே துணை முருகா சரணம் அப்படின்னு பூசிட்டு தூங்கிடுங்க. உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக தூக்கம் வந்துடும். உடனே தூக்கம் வந்துடும். அப்புறம் காலையில் அதே மாதிரி சாமி எழுப்பி விட்ருவாங்க. நீங்கள் குளிச்சுட்டு அடுத்து நீங்கள் தவம் பண்ணச்சல அதே மாதிரி தான் நீங்கள் மந்திரம் சொல்லச்சல உங்களை அறியாமலே கண்ணீர் வரும். இவ்வளோ நாள் நடக்காத ஒரு உணர்வு உங்கள் உடம்புலையும் மனசுலையும் வரும். ஒரு அதிர்வு, அது உங்களை ஒரு மயக்க நிலைக்கு கொண்டு போன மாதிரி இருக்கும். அதை நினச்சி நீங்கள் பயந்துடாதீங்க. அதுக்காண்டி தான் அந்த காணொலி. எதுக்கு அந்த மாதிரி நடக்கு அப்படின்னா, நீங்கள் பல வருடமாக யார்கிட்டையும் சொல்ல முடியாத நிறைய மனவேதனையில் இருந்திருப்பீங்க. ஒன்று. இன்னொன்று, நம்மளால் வாழ முடியுமா, நமக்கு உதவ யாருமே இல்லையே அப்படிங்கிற மனசு வந்து ரொம்ப தளர்ந்து போயிருக்கும். அதுமாரி உங்கள் உடம்புலையும் மனசுலையும் கெட்ட சக்திகளும் வந்து நிறையா இருந்திருக்கும். அந்த மாதிரி இருக்கச்சில நீங்கள் இப்போ இந்த வழிபாடு பண்ணச்சில இந்த சித்தர் வந்து உங்கள் உடம்புக்குள்ளே வந்துடுவாங்க.
அப்புறம்ப்பா மந்திரம் சொல்லிட்டு தூங்கினேன். தூங்கிட்டு என்னால் எப்படி சொல்கிறது, 5:30 நாளும் உடம்பு அப்படியே ஒரு வலிப்பா, என்னால் எந்திரிக்கவே முடியலை.
அவங்க நீங்கள் இந்த மாதிரி வழிபாடு பண்ணச்சும் அன்னைக்கே உள்ளே வந்துடுவாங்க. அப்போ அவங்க உள்ளே வரச்சில இந்த கெட்ட சக்திகள், இந்த கெட்ட எண்ணங்கள் உங்கள் மனசுலையும் உடம்புல இருந்து அது வெளியே போகணும்.
டைம் பார்க்குறேன் மணி 5:28 இருந்துச்சு. என்னால் எந்திரிக்கவே முடியல. அப்படி ஒரு
அது வெளியே போகச்சில இந்த மாதிரி ஒரு இது நடந்து தான் அது வெளியே போகும்.
எப்படி சொல்கிறது, உடம்பு இத்தனை நாள் இல்லாத மாதிரி ஒரு வலி எனக்கு இருந்துச்சுப்பா.
அதனால நீங்கள் அதை நினச்சி பயந்துடாதீங்க. அதுக்கு தான் அந்த காணொலி. இது வந்து உங்களுக்கு ஒரு 2 நாள் 3 நாள் இருக்கும். இது மேக்சிமம் ஒரு நாளில் ஒரு சிலருக்கு போயிடும். அதிகமாக கர்மா கஷ்டம், ரொம்ப மனவேதனையில் இருந்து யாருமே இல்லை அப்படிங்கிற ரொம்ப மனசு நொந்து போய் இருக்கிறவங்க, நான் குடும்பம் என்னாகும், அந்த பிள்ளைகளை நினச்சி அப்படின்னா பல வருஷமாக மனவேதனையில் இருந்தவங்களுக்கு வந்து கூட 2-3 நாள் ஆகும். ஆனால் நீங்கள் அதை நினச்சி பயப்படாதீங்க. நீங்கள் எப்போதும் போலயே அந்த தவ வழிபாடு நைட்டு நீங்கள் சாமி வேண்டிட்டு படிக்கிங்க. காலையில் நீங்கள் வந்து சாமி எழுப்பி விடுவாங்க. நீங்கள் பூஜை பண்ணி நீங்கள் தவம் பண்ணிகிட்டே இருங்க. உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக அது ஒரு 2-3 நாளில் போயிடும். இல்லை ஒரு வாரம் இருந்து கூட போயிடும். அது போன பிறகு அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்படி ஒரு ஆனந்தமாக இருக்கும். உங்கள் உடம்பு மனசும் அவ்வளோ காத்தாயிரும். அதுக்காண்டி அந்த காணொலி. அதே நேரத்தில் நீங்கள் வந்து உங்களுக்கு வந்து நீங்கள் எந்த சூழ்நிலை இருந்தாலும் சரி, வழிபாடு பண்ணையுமே அன்னைக்கே மன அமைதியும் உங்களுக்கு ஒரு நம்மளும் வாழ முடியும் அப்படிங்கிற ஒரு மன தைரியம் இந்த வழிபாட்டில் உடனே கிடச்சிரும். இதை நிறைய மக்கள் சொல்லிகிட்டு இருக்காங்க. அதனால இந்த மனசும் உங்களுக்கு உடலும் ஒரு நிலைப்படணும். அதுக்கு தான் இந்த மாதிரி நடக்கு. நீங்கள் அதை நினச்சி பயப்படாதீங்க. அது வந்து உங்களை வந்து அது நல்ல விதமாக கொண்டு போகிறதுக்கு தான் அப்படி பண்ணுது. அதனால் அதை நினச்சி பயந்துடாதீங்க. அதுக்காண்டி தான் அந்த காணொலி போடுறேன். குருவே துணை. முருகா.
துதிப்போர்க்கு வல்வினை போம், துன்பம் போம், நெஞ்சில் பதிப்போர்க்கு செல்வம் பழித்து கதித்தோங்கும் நிஷ்டையும் கைகூடும். நிமலர் அருள் கந்தர் சஷ்டி கவசந்தனை அமரரிடர் தீர அமரம் புரிந்த குமரனடி நெஞ்சே குறி, குமரனடி நெஞ்சே குறி.